தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, நெல்லையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் கைதானவர்களில் இருநூற்று பதினேழு பேர் காயமடைந்தது ஆர்டிஐ மூலம் தெரிய வந்துள்ளது. ஆர்டிஐ அளித்த தகவலை சுட்டிக்காட்டி திமுக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren கண்டனம் தெரிவித்துள்ளார். குற்றம் புரிந்ததாக சந்தேகப்படும் நபர்களை அடித்து அச்சுறுத்துவதுதான் திராவிட மாடலா என பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. கடந்த இரண்டு ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த இரண்டு ஆண்டுகளில் நெல்லை அரசு மருத்துவமனைகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் பல்வேறு நோய்களுக்காக உள் நோயாளிகளாக சிகிச்சை பெற்றிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சியான ஒரு தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் நம் ஆர்வலர் ஒருவர் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற்ற தகவலின்படி திருநெல்வேலி பாளையங்கோட்டை மத்திய சிறையிலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய ஆண்டுகளில் மார்ச் மாதம் வரையிலான காலகட்டத்தில் மொத்தம் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைத்திருக்கிறது. அதிலும் நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய சிறை கைதிகளில் பெரும்பாலானோர் எலும்பு முறிவு, கண் நோய்கள் மற்றும் தோல் வியாதிகள், சுவாச கோளாறு, இருதய நோய்கள் மற்றும் பிற பொதுவான உடல்நல குறைபாடுகள் போன்ற பல்வேறு நோய்களுக்காக சிகிச்சை பெற்று வருவது குறித்து நாம் ஏற்கனவே தமிழ் Tamil Janam தொலைக்காட்சி செய்திகள் வெளியிட்டிருந்தோம். சிறை கைதிகளுக்கு சிகிச்சை அளிப்பது மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்திற்கு கூடுதல் சவாலாக அமைந்திருப்பது தொடர்பான ஏற்கனவே பலமுறை நம்ம சுட்டிக்காட்டிய பிறகும் தற்பொழுது நெல்லை மாவட்ட நெல்லை நெல்லையில் இருக்கக்கூடிய தமிழக பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren தமது எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு முக்கியமான கருத்தை ஒன்று பதிவிட்டிருக்கிறார். அதில் கடந்த நெல்லை மாவட்டத்தில் மட்டும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதுவும் மட்டுமில்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குற்றவாளிகளின் பதுங்கலை உடைத்த நெல்லை உதவி காவல் கண்காணிப்பாளர் பல்வீர் சிங் பணியிட நீக்கம் செய்யப்பட்ட பின்பும் இன்று வரை நெல்லை காவல்துறையினர் பாடம் கற்றுக்கொள்ளாதது ஏன் என்ற பல கேள்விகளையும் தனது எக்ஸ்தல பக்கத்தில் குறிப்பிட்டு பதிவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட தொடர்ந்து கட்டுக்கடங்காமல் இருக்கக்கூடிய இந்த காவல்துறையின் அராஜக அராஜக போக்கை கண்டிக்க வேண்டும் எனவும், அஜித்குமார் போன்ற பல அப்பாவி இளைஞர்கள் பலியாகி வருவதை தவிர்க்கும் பொருட்டும் பொதுமக்களின் பாதுகாப்பு என்றும் மேம்பட்டது குறித்து போன்ற பல்வேறு சட்டம் ஒழுங்கை சுட்டிக்காட்டி தனது எக்ஸ்தல பக்கத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren குறிப்பிட்ட விஷயம் தற்போது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சரவணன்.